அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மீன் முட்டை ரெசிபி தான் எப்படி பண்ண போறோம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மீன் முட்டை எப்படி கழுவுறதுன்னு பார்க்கலாம். இதில் மேலே ஒரு லேயர் மாதிரி வரும். அந்த லேயரை வந்து ஒரு கத்தி வச்சு அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு 2-3 தண்ணி நல்லா வந்து தண்ணியில் அலசி எடுத்துட்டிங்கன்னா போதும். அதனால் அலசிட்டு நம்ம வந்து ஒரு வடியில் தான் வடிக்கணும். அப்போ தான் மீன் முட்டையில் இருக்கிற உள்ளே இருக்கிற செனையெல்லாம் வெளியே போகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வடியில் எடுத்து வச்சிட்டிங்கனாலே நல்லா தண்ணி வடிஞ்சிரும். இப்போ இந்த மீன் முட்டை கூட தேவையான உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ஒரு சைடில் வச்சுட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு 2 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் நல்லா தட்டி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து தேவையான அளவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம விரவி வச்ச மீன் முட்டையும் அதில் சேர்த்து ரெண்டையும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. நல்லா சுருளை வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காவை துருவி அதில் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி இறக்கிக்கோங்க. ஸோ கடைசியில் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தூவி விட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான மீன் முட்டை ரெடி. நீங்கள் மீன் முட்டையே திங்க மாட்டேன் அப்படின்னா கூட ஒரு வாட்டி கண்டிப்பாக செஞ்சு திண்டு பாருங்க, அசந்து போவீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.